எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா சுலகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்திட்டு வந்த கருப்பு கவுனி கஞ்சி பவுட்ரு செஞ்சு கஞ்சி வச்சு குடிக்க போகிறோம். இந்த கஞ்சி குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே கிடைக்கிது. நார்ச்சத்து, இரும்புச்சத்து, புரதச்சத்து, செரிமான பிரச்சனையை சரி செய்யக்கூடியது, இதய ஆரோக்கியத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. ரத்த சோகை இருக்கிறவங்களும் குடித்தோம்னா ரத்த சோகை பிரச்சனையும் சரியாகி சுகரும் கண்ட்ரோல் ஆகும். உடம்பு வெயிட்டாக இருக்கிறவங்க வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கஞ்சி டெய்லி குடிக்கும்போது உடம்பு குறைஞ்சு நல்லா இருக்குங்க. வயிற்றுல தொப்பை இருந்தாலும் குறைஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க. கஞ்சிக்கு தேவையான பவுட்ரு நம்ம ஒரு ஆள் குடிக்கிற மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் 1.75 ஸ்பூன் சேர்த்து தண்ணி 1.5 டம்ளர் ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நம்ம கொதிக்க விட்டு அப்படியே நம்ம பால் கலந்து குடிக்கணும்னாலும் குடிக்கலாம், இல்லைன்னா மோர் கலந்து குடிக்கலாம். நம்ம அப்படியே குடிக்கணும்னாலும் இப்படியே குடித்தாலும் நல்லா டேஸ்ட்டாக மணமாக தாங்க இருக்கும். நான் வந்து பால் மோர் எதுவுமே கலக்காமல் இப்படியே தான் நாங்கள் குடிக்க போகிறோம். இது ஒரு ஆள் தாராளமாக காலையில் குடித்தோம்னா மதியத்து வரைக்கும் தாங்கும், நல்லா பசி தாங்கும், செரிமான பிரச்சனையும் சரியாகும். இப்போ பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி நம்ம ஒரு 3/4 கிலோ அளவு எடுத்துக்கலாம். நான் 2 பேஜாக அப்படியே போட்டு வறுக்கணுங்க. ஒரே இதாக போட்டோம்னா நிறையா வறுக்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும் இல்லையா, அதனால் பாருங்கள் நல்லா அப்படியே கருக விடாமல் வறுத்தாச்சு. லைட்டாக பொரிஞ்சு வரும் பார்த்திங்களா, அந்த டயத்தில் அப்படியே எடுத்துடணும் கருக விடாமல். வறுத்ததுக்கப்புறமா பாசிப்பருப்பு ஒரு கப்பு, ஒரு 300 கிராம் 1/4 கிலோ கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவு சேர்த்துருக்கேங்க. சீரகம் மிளகு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து நல்லா வாசமாக இருக்கும் கஞ்சி குடிக்கிறதுக்கு. அதனால் இதையும் அந்த பாசிப்பருப்பு கூடயே போட்டு நல்லா கருக விடாமல் வறுத்துக்கலாம். ஒரே மாதிரி வறுத்து ஒரு தட்டில் ஆற வச்சு நம்ம அப்படியே போய் அரைச்சிட்டு வர வேண்டியதாங்க. பாருங்கள் நல்லா தட்டில் ஆற வந்தால் அரைச்சி நம்ம அப்படியே பவுட்ரை சலிச்சு வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நீங்கள் இதில் உளுந்து சேர்க்கணும்னா சேர்த்துக்கங்க. நான் உளுந்து சேர்க்கல, பாசிப்பருப்பு மட்டும்தான் கேட்டாங்க. என் ஃப்ரெண்டு கேட்டாங்க, அவங்களுக்கு தான் அரைச்சி கொடுத்துருக்கேன். பாருங்கள் இப்போ வாளியில் போட்டு நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடலாம். எங்கள் மாமா தான் போய் அரைச்சிட்டு வந்தார். பவுட்ரு நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உடம்புக்கு ஆரோக்கியமான கருப்பு கவுனி கஞ்சி பவுட்ரு ரெடி பண்ணி வீடியோக்காக ஸ்டாண்ட் ஒன்று வாங்கினோம். ஸ்டாண்ட் உடஞ்சிருச்சுங்க. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அப்படியே வழுக்கி விழுந்துருச்சு. அந்த லாக் பண்ணுறது உடஞ்சிருச்சு. இதோட 4வது ஸ்டாண்டு, செல்ஃபி ஸ்டாண்டு வாங்கியிருக்கோம். பாருங்கள், இது 120 ரூபாங்க. நல்லா குட்டியாக இருக்குது, போதும் இப்போதைக்கு. நம்ம வீடியோ போட்டு பணமே சம்பாதிக்கலை, அதிகமான விலை கொடுத்து ஏன் வாங்கணும் அப்படின்னு 600 ரூபா 1500 ரூபாய்க்கெல்லாம் இருந்துச்சாங்க. நான் இது போதும், சிம்பிளாக போதும் தம்பி அப்படின்னு என் பையன்தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். பாருங்கள், அந்த குட்டியாக தான் இருக்குது அந்த ஸ்டாண்டு, ஹைட்டு பரவாயில்ல, போதும், நம்ம சமையல் வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு.
எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஒரு வாரமாச்சு அந்த ஸ்டாண்டு வீடியோ எடுக்கும்போது கீழே விழுந்து, அந்த கீழே உட்கார மாட்டேங்குதுங்க. அந்த வெயிட் தாங்காமல் அப்படியே வலிக்கு கீழே விழுந்துடுது. இந்த மாதிரி மாற்றம் பார்த்தீங்களா, அந்த மாற்றம் தான் அப்படியே உடஞ்சிருச்சு. அந்த பழசு இருக்க போய் பரவாயில்ல, ஒரு வாரமாக பாருங்கள். இந்த மாதிரி கீழே வைக்கும்போது வெயிட்டு தாங்காமல் அப்படியே கீழே நழுவி டப்புன்னு விழுந்துருச்சுங்க. அந்த லாக்கு ஃபோன் மாட்டுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த லாக்கு ஒரு சைடு உடஞ்சிருச்சு. இந்த ஸ்டாண்டு தான் இது பழசு, இதுதான் உடஞ்சிருச்சுங்க. நல்லா இது ஹைட்டாக நல்லா இருக்குது. இது 250 ரூபான்னு நினைக்கிறேன், சென்னையில் வாங்கினது. நல்லா இருந்துச்சு இது. ஆனால் என்ன வெயிட்டு தாங்காமல் வலிக்கி வலிக்கி விட்டுரும். அந்த பாருங்கள், ஒரு சைடு லாக் இருக்குது, மேலே இருக்கிறது உடஞ்சிருச்சு கீழே விழுந்து டொப்புன்னு. வேஸ்ட்டாக போயிடுச்சு. வகுத்தெரிச்சலாக இருக்குது. பணமே நம்ம யூடியூப்லேருந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலை, இதில் எத்தனை ஸ்டாண்டு வாங்குறது? இதுக்கு முன்னாடி 2 ஸ்டாண்டு வாங்கினதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடையலை, கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்டாண்டெல்லாம் உடையல, அந்த கொஞ்சம் அந்த ஸ்குரு ஆகி ஒரு மாதிரி இருக்குது. அதனால தான் ரெண்டுமே நம்ம அதை பாருங்கள். இது பழைய ஸ்டாண்டு நல்லா இருக்குது, ஆனால் அது கொஞ்சம் லூஸாக இருக்குது. இதுவும் ஹைட்டெல்லாம் நார்மலாக தாங்க இருக்கும். அதனால தான் பழசெல்லாம் தூக்கி போடக்கூடாது, நமக்கு இதாயிருச்சு அப்படின்னு. நம்ம பழசு வைக்க இதை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இது நல்லா வளையுது பாருங்கள். நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா வளைச்சி கொடுக்கும். இப்போ வர்றதெல்லாம் அந்த மாதிரி இல்லை, ஒரு சில மாடல் அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் அந்த மாதிரி வளைய அந்த லாக்கு தாங்க லூஸாக இருக்குது. புதுசு வாங்கியாச்சு, இன்னும் நம்ம பணந்தே வாங்கலை, எத்தனை ஸ்டாண்டுங்க வாங்குறது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.